ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பதாவது தசகம் பாராயணம். இதுக்கு முன்னாடி கிருஷ்ணனோட லீலையான தாமக்கயிற்றால் கட்டுதல் அப்படிங்கிற அந்த லீலை, தாமோதரன் பேர் வந்த காரணத்தையும் பார்த்தோம். இப்போ அந்த தாமக்கயிற்றினால் கட்டி கிருஷ்ண பரமாத்மா உரலை இழுத்துட்டு போய் இரண்டு மருத மரங்களை வீழ்த்ததுனால அந்த இடமே இப்போ ரொம்ப ஆழ்ந்த துயரத்தில் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நிறைய அரக்கர்களை சந்திச்ச அந்த கோகுலம் இப்போ இரண்டு பெரிய மருத மரங்களை வீழ்த்தி அதிலிருந்து சில மாயங்கள் நடந்ததை பார்த்து கொஞ்சம் அச்சம் கொண்டு தான் இருக்காங்க. இதனால இப்போ இந்த தசகத்துல பட்டத்திரிகள் அடுத்து என்ன எழுத போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பட்டத்திரிகள் சொல்றாரு, குருவாயூரப்பா, உங்க மகிமைய அறியாத கோப்பர்கள், ஏன்னா இதெல்லாம் கிருஷ்ணனோட மாயம்னு யாருக்குமே தெரியல, அதனால நீங்க தான் அதை நிகழ்த்துறீங்க, நீங்க ஒரு பரமாத்மா அப்படின்னு தெரியாம அந்த கோப்பர்கள் என்ன பண்ணாங்க, காரணம் இல்லாம மரம் முறிந்து விழுந்தது அப்படின்றத தீய நிமித்தம்னு நினைச்சிட்டு கோகுலத்திலேருந்து வேற ஏதாவது இடத்துக்கு போயிடலாமா அப்படின்னு முடிவு பண்ணாங்க. உங்களுக்கு தீங்கு நேரக்கூடாதுன்னு உங்க மேல உள்ள அக்கறையில இந்த முடிவை அவங்க எடுத்தாங்க. அப்போதான் கோப்பர்கள்லேயே வயதான உபநந்தன் அப்படின்றவர் இங்கிருந்து மேற்கே பிருந்தாவனம் அப்படின்ற ஒரு அழகான வனம் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க நாம போகலாம் அப்படின்னு தூண்டுனாரு. இது உங்க உள்ளத்துல இருந்த ஆசையா கூட இருக்கலாம். அந்த பிருந்தாவன பக்கத்துல நந்த கிராமம் அப்படின்னு ஒரு கிராமத்தை அமைச்சு நாம எல்லாரும் அங்க வசிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ நந்தகோபர் முதலானவங்க எல்லாருமே சேர்ந்து அங்க போறதுக்கு முடிவு பண்ணாங்க. இப்போ அந்த பழைய கோகுலத்தை காலி செஞ்சுட்டு பிருந்தாவனம்ன்ற வனத்தை நோக்கி அவங்க போனாங்க. அப்போ நீங்க குருவாயூரப்பா உங்க தமையனார் பலராமன் கூட சேர்ந்து தாய் யசோதை, ரோகிணி இவங்க எல்லாரும் ஒரு சிறந்த வண்டியில ஏறிக்க அதை பின்தொடர்ந்து மற்ற எல்லாரும் வந்தாங்க. அந்த வண்டியை பின்தொடர்ந்துக்கிட்டே வண்டிகளோட இனிமையான சத்தத்தோட பசு கூட்டத்தோட குழம்பு சத்தத்தோட கேட்டுக்கிட்டு இடையில கோபியர்கள் எல்லாருமே உங்களோட அழகான மழலை சொற்கள்ல இனிமேல தன்னோட மனசை பறி கொடுத்துக்கிட்டே வழி நடக்க அங்க அவங்களுக்கு நடந்த களைப்பே தெரியல.
ஹே குருவாயூரப்பா, அங்க அடர்ந்த மலர்களுடன் கூடிய குந்தம் முதலிய மரங்கள் இருந்துச்சு. நிறைய தோப்பு இருந்துச்சு. மரகத பச்சை கற்கள் பதித்தாப்புல அடர்ந்த பசும்புல் தரையோட ரொம்ப அழகான பிருந்தாவனத்தை நீங்க அடைஞ்சிங்க. அதை பார்த்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. கோபர்கள் எல்லாரும் புதிதாக கட்டப்பட்ட தனித்தனி வீடுகளில் மகிழ்ச்சியோட வசிக்க ஆரம்பிச்சாங்க. பிருந்தாவனம்ங்கிறது ஒரு வனம். அந்த வனத்து பக்கத்துல உங்களோட குடிசைகளை அமைச்சுக்கிட்டு நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா வசிக்க தொடங்குனீங்க. நீங்க இடைச்சிறுவர்களை அழைச்சிக்கிட்டு அப்போ பிருந்தாவனத்தோட அழகை சுற்றி பார்க்க நீங்க போனீங்க. அந்த அழகுல மயங்கி நீங்க ரொம்ப மகிழ்ச்சியும் அடைஞ்சிங்க. ஏன்னா அந்த வனத்துல தான் இனிமே இன்னும் நிறைய மாயங்கள் நிகழப்போகுது. இடைச்சியர், கோபியர், ஆயர்கள் இவங்க எல்லாருமே நந்த கிராமத்துல வசிச்சு வசிக்க போனாலும் வசிச்சு இருந்தாலும் இனிமே உங்க லீலைகள் எல்லாமே பிருந்தாவனத்தை ஒட்டியே இருக்க போகுது. பிருந்தாவனம் பக்கம் போன நீங்க அங்க தெளிந்த நீரோடையா ஓடிக்கிட்டு இருக்க கலிந்தனின் பெண்ணான காளிந்தி அப்படிங்கிற யமுனையை நீங்க பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிங்க. அங்க அழகான அன்னப்பேடுகள் தன்னோட இனிய குரலால கூவிட்டு இருந்துச்சு. அதுதான் யமுனை நதியோட பேச்சா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நிறைய தாமரை மலர்கள் அந்த நதி மேல பூத்து குலுங்குச்சு. அதுதான் அந்த நதியோட புன்னகையா இருந்துச்சு. இப்போ யமுனா அப்படிங்கிற அந்த நதி உங்களை பார்த்து வெட்கம் கொண்டு அழகான புன்னகை பூத்து சின்ன சின்ன அழகான பேச்சையும் பேசிக்கிட்டு இருந்துச்சு. மயில்களோட அழகான இனிமையான அகவுதலால மனசை ஈர்த்து ரத்னங்களுடைய ஒளிக்கிரணங்களால நிறைய வண்ணங்களும் அங்கே இருந்துச்சு. பிரம்மலோகத்தையே தொடுவன போன்று உயர்ந்த ரொம்ப கொடி முடிகள் இருந்துச்சு. அங்கதான் கோவர்த்தனகிரி அப்படிங்கிற மலையும் இருந்துச்சு. நீங்க இப்போ இடைச்சிறுவர்களோட சேர்ந்து பிருந்தாவனத்தை சுற்றி அப்படியே எங்கெங்கோ போனீங்க. அங்கெல்லாம் உங்களை தொடர்ந்து யாரு வந்தாங்க தெரியுமா? யமுனை நதி. அவங்க தான் காளிந்தியா உங்களை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பெருமைகள் கொண்டதும் பசுக்களுக்கு இன்பம் அளிப்பதுமான அந்த பிருந்தாவனத்துல கன்றுகளை மேய்க்கிற ஆசை கொண்டு பலராமன் கூடயும் இடைச்சிறுவல் கூடயும் நீங்க இங்கும் அங்கும் சஞ்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு புது இடம் கிடைச்சிருச்சு. இந்த இடத்துல உங்களோட லீலை ஆரம்பிக்க நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த பிருந்தாவனம்ன்ற இடம்தான் இப்போ இனிமே அந்த கோபியர்களுக்கு எல்லாமே ராசலீலை நடக்க போற ஒரு அற்புதமான இடமா இருக்க போகுது. இந்த இடத்துல நீங்க நிறைய பக்தைகளை உருவாக்க போறீங்க. அந்த பக்திகள் எல்லாருமே உங்களுக்கு எல்லா காலத்துலேயும் எப்பவுமே பக்தி செஞ்சு உங்க மேல ரொம்ப பைத்தியமா இருக்க போறாங்க. அப்படிப்பட்ட பக்தியை நானும் அடையணும்னு சொல்லி என்னோட நோய்க்கூட்டத்தையும் நீங்க போக்கணும்னு சொல்லி பட்டதிரிகள் இறைவனோட, அதாவது அந்த கண்ணபிரானோட திருவடிகளை சரணம் அடைகிறாரு. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம்.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கிருஷ்ணசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.